அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும். பத்து ஆண்டுகள், அதாவது இப்போ டென்த்து பாஸ் பண்ணிட்டாங்க. இந்த டென்த்து ஸ்டாண்டர்டுக்கு மத்தியில் முதலாம் வகுப்பு படிக்கக்கூடிய எங்களை அழைத்து பேச சொல்லும்போது என்ன பேசுறதுன்னு புரியல. நாங்கள் தக்குவா மஸ்ஜிதில் ஆரம்பித்து இன்னும் ஒரு வருடம் கூட ஆகலை. சொல்லப்போனால் முதல் வகுப்பில் நாங்கள் இருக்கிறோம். ஒரு விஷயம் தனித்தனியாக யாரை பெயர் குறிப்பிட்டு அவர்களை பற்றி நான் பேச எப்போதுமே விரும்புவதில்லை. இங்கே இருக்கக்கூடிய அனைத்து மஸ்ஜிதினுடைய தலைவர்களே, MSKனுடைய தலைவர்களே, ஒரு பெரிய நற்காரியத்திற்கு அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை நாடி அல்லாஹ்வுக்காக பணி செய்யக்கூடிய ஒரு பெரும் கூட்டம் இது. என்ன ஒரு நூ நூற்றம்பது பேர் இருக்கிறது பெருங்கூட்டம்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருவரும் பல நூறு பேருக்கு சமமான அந்தஸ்தில் இருப்பவர்கள் என்பதனால தான் நான் அவ்வாறு நான் குறிப்பிடுகிறேன். இது அத்தனையுமே வந்து ஹக்கான மக்கள். இப்போ வந்து சில பேர் ஒரு கௌரவப்படுத்தி மெடல்லாம் போட்டாங்க. அந்த போட்ட மெடல் காணாமல் போகலாம், போடும்போது எடுக்கப்பட்ட புகைப்படம் மறைந்து போகலாம். ஆனால் மறுமையிலே இதை பதிவு செய்தார்களே இருவர், அதுதான் முக்கியமான பதிவு. உங்களுடைய நற்செயலுக்கு அதுதான் அத்தாட்சி. பசி என்பதுதான் அடிப்படை. அதை எப்படி முதல்ல போக்குறது? அந்த மஸ்ஜித் சேவைக்குழுடைய நோக்கங்கள் அந்த பெரிய பலகையில் இருக்கிறது பார்க்கும்போது நிறையா வேலைகள் இன்னும் பாக்கி இருக்கு. ஒன்று ரெண்டு தான் இப்போ செய்ய. அதில் ஒரு விஷயம் என்னென்னா, பத்து வருடங்களை தொடர்ந்து ஒரு ஒரு காரியத்தை இஸ்திகாமத்தோடு செய்கிறது அதுவே மிகப்பெரிய விஷயந்தான். எல்லாருக்கும் தெரியும். அதாவது பசி நெருப்பினுள் நெருப்பினுள் துஞ்சலும் கூடும் நிரப்பினுள் யாதொன்றும் கண்பாடு அரிது அப்படின்னு ஒரு குறள் இருக்கு. நெருப்பில் கூட படுத்து தூங்குற வித்தையை ஒருத்தர் கற்றுக்கலாம், ஆனால் பசியோடு தூங்குற வித்தையை கற்றுக்கவே முடியாது அப்படின்னு. எவ்வளோ ஒரு இது பாருங்க, நெருப்பினுள் துஞ்சலும் கூடும் நிரப்பினுள் யாதொன்றும் கண்பாடு அரிதுன்னு. அப்போ அப்படி ஒரு பசியோடு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு கூட்டம் ஒரு புறம் இருக்கும்போது அவர்கள் புறக்கணிக்கப்பட்டார்கள், அலட்சியப்படுத்தப்பட்டார்கள் என்ற நிலை இருக்கக்கூடாது என்பதை யோசித்து அவர்களுக்கு என்ன முடியும், யார் யார் மூலமாக இந்த உதவிகளை திரட்ட முடியும் அப்படிங்கிறத அழகான முறையில் அதுக்கு ஒரு சிஸ்டம் கிரியேட் பண்ணி அந்த சிஸ்டம் மூலியமாக இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு. நான் ஏற்கனவே சில இடங்களை சொல்லியிருப்பேன். பசிப்பிணி அப்படிங்கிறான், பசியை பசியே ஒரு நோய்ங்கிறாங்க. பசிப்பிணி மருத்துவன் ஒருத்தர் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? உடம்புக்கு சரியில்லாம் போய் பார்க்குற டாக்டர்லாம் பார்க்குற பசிப்பிணி மருத்துவன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தான். காவிரியில் கரையில் ஆயிரத்தி எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். ஆயிரக்கணக்கான ஏக்கர் பூமி காவிரிக்கு ரெண்டு பக்கமும் அவருக்கு இருந்துச்சு. அதில் மாஞ்சோலை, பழவைகள் நிறையா. இதில் என்ன ஒரு வேடிக்கைன்னா, அந்த பண்ணன் அப்படிங்கிறவர் அந்த முழு தோப்பு, அதில் வந்து நிறையா குளங்கள், அதில் சின்ன சின்ன ஓடைகள், பல்லாயிரக்கணக்கான ஏக்கரை தன் சொந்த பலனுக்கு பயன்படாமல் முழுவதையும் பொதுமக்களுக்காக அர்ப்பணித்து ஒருத்தர் வாழ்ந்திருக்கிறார். யார் வேணாலும் போகலாம், வழிப்போக்கர்கள் அங்கே இருக்கிற பழங்களை எடுத்து சாப்பிட்டு கொள்ளலாம், தண்ணீரை அறிந்து கொள்ளலாம். பசிப்பிணி மருத்துவன்னே அவனுக்கு பேர், பண்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க. இலக்கியத்தில் மிகப்பெரிய ஒரு இடம் இருக்கிறது. அவருடைய வீட்டு முன்னாடி மழைக்காலத்திலே முட்டைகளை ஏந்தி கொண்டு எறும்புகள் எப்படி வரிசையாக போகுமோ அது போல உணவுக்காக தினந்தோறும் மக்கள் அவர் வீட்டு முன்னாடி இருப்பாங்கன்னு சொல்லி சொல்லுது. அது ரொம்ப இலக்கியம், அது நிறையா பேசும். கழற்காற் பண்ணன் காவிரி வடவையின் நிழற்கயந்தடிய நெடுங்கான்மாவின் தளிரே ராகம் கண் பண்ணன் சிறுகுடி படப்பை நுண்ணிலை புன்கால் நெல்லி பைங்காய் தின்று நீர்குடி சுவைன்னு அந்த ஒரு எத்தனையோ வள்ளல்களுக்கு மத்தியில் இந்த அவர் என்ன பண்ணாருன்னா, எந்த பறவை வேணாலும் எந்த பழங்கள் வேணாலும் கொத்தலாம், அதை விரட்டுறதுக்கு ஒரு ஆள் போடல அவர். எல்லா உயிரினங்களும் தன்னுடைய செல்வத்தின் மூலமாக பசியை தீர்த்து கொள்ள வேண்டும் என்று ஒரு மாமனிதன் சிந்தித்து அவன் வரலாற்றிலே இடம்பெற்றிருக்கிறான். அதான் அந்த பண்ணன் அப்படின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி நிறைய பண்ணன்கள் வந்து இப்போ நம்ம வாழ்க்கையில் பார்க்க தொடங்கிட்டோம்.
நம்ம இந்த கொரோனா பெருந்தொற்று காலத்தில் வந்து பரவலாக எல்லோர் மத்தியிலும் பேசப்படுவது எம்எஸ்கேனுடைய சேவை வந்து மிகப்பெரிய அளவில் அது எல்லாரையும் சென்றடைந்தது, எல்லாருக்கும் தெரியும். நான் அதிகமாக பேச விரும்பலை. சில முக்கியமான விஷயங்கள் அதில் வந்து எம்எஸ்கேல போட்டிருக்காங்க. வாரம் அதாவது இந்த பிபி சுகரு இதுக்கான ஒரு ரெகுலராக ஒரு செக்கப் கொடுக்கணும். எங்கள் பள்ளியில் இன்ஷா அல்லாஹ் நீங்களாம் துவா செய்யுங்க. நாங்கள் வந்து அதை விரைவிலே ஒவ்வொரு வாரம் புதன்கிழமை அசர் முதல் மாரி வரை அந்த பகுதி மக்களுக்கு ஒரு மணி நேரம் இலவசமாக பிபி சுகர் பார்க்கறதுக்கான ஒரு கிளினிக் நடத்துறதுக்கான ஒரு முடிவை எடுத்து கூட்டத்தில் அறிவிச்சாச்சு. அதுக்கான வேலைகளை தான் என்ன செய்யணும். இந்த மாதிரி என்னெல்லாம் எந்தெந்த பள்ளியில் வாய்ப்பு இருக்கோ அதெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டே வரணும். ஆனால் பல தடவை நான் நிறைய திருக்குறளை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு என்ன, அது தமிழாக இருக்கிறனால அதை யூஸ் பண்ணுவோம். அது சொல்கிறான், தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்த பொருட்டு அப்படின்னு சொல்கிறான். இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை, வேளாண்மைனா உதவி. இந்த இதுதான் நிறையா சொல்கிறாங்க. இதில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். அது நம்முடைய பிரார்த்தனையாகவும் இருக்கட்டும். இறைவா, நாங்கள் இந்த செய்கின்ற காரியங்கள் வந்து உனக்காக உன் பாதையில் செய்கிறோம். எந்த இடத்திலும் எங்கள் உள்ளத்திலே பெருமை குடி கொண்டு விடாமல் நீ எங்களை பாதுகாப்பாயாக என்பது நம்முடைய முக்கியமான துவாவாக இருக்கணும். பெருமை பெருமிதம் இன்மை, சிறுமை பெருமிதம் ஊர்ந்து விடல்னு சொல்கிறாங்க. பெருமிதம் இல்லாமல் இருக்கிறது தான் பெருமை, பெருமிதம் ஊர்ந்து விடுவது சிறுமை அப்படிங்கிறாங்க. அதனால எந்த காரணத்தை கொண்டும் அல்லாஹ் நாடனா வாங்குற இடத்துல நம்மளை வச்சுட்டு கொடுக்குற இடத்துல வாங்குறவங்களை கொண்டு வந்து உட்காரக்கு ரொம்ப நேரம் ஆகாது. இது நீங்கள் எல்லாம் வாழ்க்கையிலே இப்போ பார்த்துருப்பீங்க. இந்த ஊர்லேயே ஒரு முப்பது நாற்பது வருஷம் ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா வசதி ஆனவங்க வசதி இல்லாமல் போனது, வசதி இல்லாத எல்லாம். இந்த அமைப்பு மஸ்ஜித் சேவைக்குழு என்கிற அமைப்பு ஒரு அரசியல் சார்பில்லாத எந்த, அது மட்டும் இல்லாமல் எல்லா ஏழை அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதில் இந்து ஏழை முஸ்லீம் ஏழை ஒன்றும் கிடையாது, ஏழைகள். எனக்கு வந்து இப்போ ஒருத்தர் வந்து ஒரு உதவி கேட்குறாரு, நான் என்ன சொல்கிறேன், தலைமை அகத்தில் போங்க, லெட்ரு வாங்கிட்டு வாங்க, நீங்கள் கேட்குறது உண்மைத்தன்மை உறுதிப்படப்பட்டால் பள்ளிவாசல் அறிவிக்கிறோம். நமக்கு இந்த மாதிரி ஒரு வசதி கிடச்சிருச்சு. டெய்லி எத்தனையோ பேர் எத்தனையோ விண்ணப்பங்களோடு வர்றாங்க. இப்போ மதினா மஸ்ஜிதுக்கு அனுப்பிச்சு அவங்க ஒரு காகிதம் கொடுத்துட்டா நமக்கு இன்ஷா அல்லாஹ் அறிவித்து கொடுத்துடலாம் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. ஆகவே இந்த சேவைகள் தொடர்றதுக்கு எல்லா வகையிலும் நம்ம வந்து துவா செய்யணும். இது தொடர்ந்து நடைபெற வேண்டும். அந்த பலகையில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அத்தனை செயல்பாடு, அதாவது மனமுறிவு, அதற்கான காரணங்கள், அதை தீர்த்து வைப்பது எல்லாருக்குமே தெரியும். பள்ளிவாசலில் எல்லாமே செய்யணும். ஆனால் தொழுதுட்டு எந்திரிச்சு போட்டிருக்கிறதுங்கிற மாதிரி மட்டும் இருந்ததை மாற்றி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா பள்ளியிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் இங்கே எல்லா பள்ளியில் பாருங்கள், காதர்பேட்டை வந்திருக்காங்க, அப்புறம் அவர் ஜாகிர் பாய் வந்திருக்காரு. எல்லா பக்கமே சிறப்பாக நடந்துகிட்ருக்குது. நாங்கள் ரொம்ப லேட்டாக தான் ஆரம்பித்தோம். அல்ஹம்துலில்லாஹ் எங்களுக்கு நல்லா அங்கே சப்போர்ட் இருக்குது. அலாவுதீன் ஆஜியார் வந்திருக்காரு. அவங்க கல்வி வகையில் நிறையா உதவி செய்கிறாங்க. நம்ம ஒரு கருவியாக இருக்கிறோம். எந்த காரணத்துக்கும் நம்மளால் நடக்கிறதில்ல. ஆகவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எல்லாரும் எம்எஸ்கேனுடைய வளர்ச்சிக்காக துவா செய்யுங்கள், அதற்காக உதவி செய்யுங்கள், உதவி செய்பவர்களை அடையாளம் காட்டுங்கள். இதுதான் முக்கியமான தேவையாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் எந்த காரணத்தை கொண்டும் எங்கள் உள்ளத்தில் பெருமை மட்டும் குடிகொண்டு வரக்கூடாது. அதை எல்லாம் பாதுகாக்கும் என்ற துவாவை நான் உங்கள் முன் வைத்து விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.